வணக்கம். வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றும் பொழுது இந்த ஒரு பொருளை வைத்து ஏற்றுவதன் மூலம் கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நம்ம எல்லாருமே வெள்ளி செவ்வாய்க்கிழமையில் வீடுகளில் விளக்கேற்றி வழிபடுவோம். ஒரு சிலர் பார்த்தோன்னா நாள்தோறுமே தினமும் காலையும் மாலையும் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்வாங்க. யாராக இருந்தாலும் வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்பவர்களுக்கு சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும் அப்படின்னும், அதனுடைய தீபம் எப்படி பிரகாசமாக இருக்குதோ அதே போன்றுதான் வாழ்க்கையும் பிரகாசமடையும் அப்படிங்கிறது ஐதீகம். பொதுவாகவே ஒரு வீட்டில் சுப காரியங்கள் செய்கிறோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த வீட்டில் வாங்கும் ஒரு மங்களகரமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அதில் முதல்ல இடம்பெறுவது தான் இந்த காமாட்சி அம்மன் விளக்கு. சுப நிகழ்வுகளுக்கு சீர் போன்றவை செய்யும் பொழுதும் இந்த காமாட்சி அம்மன் விளக்கு அதில் அவசியமாக இடம்பெறும் அப்படிங்கிறது உண்மை. காமாட்சி அம்மன் உலக உயிர்கள் நலம் பெறணும் அப்படின்னு தவம் செய்தாங்களாம். அப்படி அவங்க தவம் செய்ய பொழுது அனைத்து தெய்வங்களும் அவங்களுக்குள்ள அடக்கமாயினர் அப்படிங்கிறது கதை. அதனால் ஒருவர் தன் வீட்டில் அவங்களோட குல தெய்வத்தை நினைத்து அந்த காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்தோன்னா சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அப்படி காமாட்சி அம்மன் விளக்கை வீட்டில் ஏற்றும் பொழுது இந்த ஒரு பொருளை வைத்து ஏற்றுவதன் மூலம் லக்ஷ்மி கடாட்சத்தையும் மகாலட்சுமி கடாட்சத்தையும் ஒரு சேர பெற்றுக்கொள்வதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றும் பொழுது அந்த விளக்கு அப்படிங்கிறது சுத்தமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது முதலாவது ஒரு விதிமுறை. தினமுமே சுத்தப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் விளக்கு பாசி பிடித்து சுத்தமில்லாமல் அந்த விளக்கை ஏற்றவே கூடாது அப்படிங்கிறது தான் முக்கியம். வாரத்திற்கு ஒரு முறை அதை சுத்தப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விதிமுறை. அதே போல் காமாட்சி அம்மன் விளக்கை தரையில் வைத்து ஏற்றவே கூடாது. ஒரு சிறிய தாம்பாளம் அல்லது மனை வைத்து தான் அந்த விளக்கை ஏற்ற வேண்டும் அப்படின்னும், அந்த விளக்கு அந்த தாம்பாளத்தில் சரிவர அடங்கி இருக்க வேண்டும் அப்படின்னும், விளக்கு மனையிலோ அல்லது தாம்பாளத்தில் வைக்கும் பொழுது அந்த விளக்கு ஆடக்கூடாது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விதிமுறை. அதே போல் அந்த தாம்பாளத்திற்கு விளக்கிற்கு அடியில் ஒரு 5 ரூபாய் நாணயமோ அல்லது 1 ரூபாய் நாணயம் வைத்து ஏற்றுவது மிக மிக சிறப்பு. அந்த நாணயத்தின் சிங்க முகம் மேல் நோக்கி இருக்குமாறு அந்த நாணயத்தை வைத்து அந்த காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றுவது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஐஸ்வர்யத்தை கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு அற்புதமான விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அப்படி 5 ரூபாய் நாணயமோ அல்லது 1 ரூபாய் நாணயம் வைத்து ஏற்றும் பொழுது அந்த நாணயம் சிங்கமுகம் மேலாக இருக்குமாறு பார்த்துக்கணும். அந்த நாணயத்தின் மேலாக கொஞ்சமாக ஏலக்காய் பொடியும் பச்சை கற்பூரமும் அந்த நாணயத்தின் மீது வைத்து அதற்கு மேலாக காமாட்சி அம்மன் விளக்கை வைத்து தீபம் ஏற்றும் பொழுது மிக சிறந்த ஒரு ஐஸ்வர்யத்தையும் சகல சௌபாக்கியத்தையும் கொடுப்பாள் காமாட்சி அன்னை அப்படிங்கிறது உண்மை. இந்த தை மாதம் அற்புதம் மிகுந்த இந்த தை மாதத்தில் இந்த காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றும் பொழுது இந்த ஒரு பொருளை வைத்து ஏற்றி சகல சௌபாக்கியத்தையும் நம் வீட்டில் கொண்டு வருவதற்கான கோடீஸ்வர யோகத்தை நம் வீட்டில் கொண்டு வருவதற்கான வாய்ப்பை நம்ம உதறிவிடக்கூடாது. காமாட்சி அம்மன் விளக்குக்கு பொட்டு வைக்கும் பொழுது அப்போ கூட ஒற்றை படை எண்ணிக்கையில் வைப்பது சிறப்பு அப்படின்னும், முன்பக்கம் வைப்பது போல பின்பக்கமும் பொட்டு வைக்க வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் எண்ணெய் ஊற்றிய பிறகுதான் திரி போட வேண்டும். அந்த திரியை எண்ணெயில் நல்லா தோய்த்து திரித்து தீபம் ஏற்றினோன்னா தீபம் சுடர்விட்டு அழகாக எரியும் அப்படின்னும், அந்த தாம்பூல தட்டில் வைக்கப்படும் பொட்டின் எண்ணிக்கையும் ஒற்றை படையில் இருக்குமாறு பார்த்துக்கொள்வது மிக மிக அவசியம். காமாட்சி அன்னையையே தாம்பாளத்தில் உட்கார வைக்கும் பொழுது எவ்வளோ ஒரு அலங்காரம் பண்ணுவோமோ, எவ்வளவு மனமகிழ்ச்சியோடு அந்த விஷயத்தை செய்வோமோ, அதே சந்தோஷத்தோடும் மனமகிழ்ச்சியோடும் அந்த காமாட்சி அம்மன் விளக்கை தாம்பாளத்தில் வைக்கும் பொழுது அதற்குரிய சந்தோஷத்தோடு மனமகிழ்ச்சியோடு அலங்காரத்தோடு அந்த காமாட்சி அம்மன் விளக்கை மனையில் அமர வைத்து தீபமேற்றி வழிபாடு செய்து கோடீஸ்வர யோகத்தை பெற்று சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.